ஸ்பெஷல் மசாலா தோசை இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க அது ஆஃப் ஆயில்ல இல்ல போடுவாங்க புட்டா தோசையில போடலாம் உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கங்க அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் தேர்ந்து எப்படி கை தட்டு பறக்குது பாருங்க என்ன சொல்லு பாப்போம் உண்மையிலேயே நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா சில்லடை பேசுவதில்

அப்பா என்ன பேச்சு எதிரணியில இருந்து வந்து ரெண்டு பேரும் சொத்து பத்து தான் முக்கியம் முக்கியம்னு பேசுறாங்கல்ல உண்மையிலே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே இவங்க ரெண்டு பேரையும் என் பெத்த பிள்ளையா பெக்க நினைக்கிற நடுவர் அவர்களே அம்மா அடுத்த பிள்ளையில வைக்க ரெண்டு பேரும் அடுத்த ஜென்மத்துல பிள்ளையா பார்க்க போறீங்க ஆமா நடுவர் அவர்கள் அவனை பெத்தால பெத்து சரி இவனை பெத்தா ஏன் சார் இவனுக்கு வயிற்று பிரச்சனை கழுவி ஆளாது இவனை பெத்தாதான் பரவாயில்ல அவனை பெக்காத அங்கேயே உடையவாங்க நான் இருக்க மாட்டேன் அம்மா இருட்டு அக்க பிடிப்பான் அவனை அடுத்த ஜென்மத்துல ரெண்டு பேரும் பிள்ளைன்னா அப்பா யாரும் அப்பா அப்பா இருப்பாரு இது மட்டும் தான் பொம்பையா இவ ரெண்டு பிள்ளைன்னு தெரியுது பூஜை மட்டும் தெரிய மாட்டேங்குது ஏன் சொல்ல வேண்டிய இந்த ஜென்மத்துல வாட்ச புருஷன் தான் எனக்கு அடுத்த ஜென்மத்துக்கு வேணும் எந்த பொம்பளையும் சொல்லுதா அது மட்டும் நல்ல புருஷனாக வேணும் உனக்கு மட்டும் இது ரெண்டு வேணும் ஆனா உண்மையில நடுவர்கள ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளையா பெக்க நினைச்சேன் ஏன் நினைச்சே பாசம் அப்படி நினைக்காதீங்க வயித்துல கரு உருவானவனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிரவே ரெண்டு பேரும் நீ தாய் இல்ல

உண்மையிலேயே நடுவர் இல்லை சொந்தமுனா அன்பு சொந்தமுனா பண்பு சொந்தபுனா ஒரு தெம்பு அவனை நம்பு அப்படி சொந்த பந்தம் வரும்பொழுது வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா இரவுக்கு பகலி இனி என்ன வேலையா இருக்கும் பார்க்க போனோம்னு பேசினார்ல உண்மையிலே பொண்ணு பார்க்க தனியா ஜெய்சங்கர் மட்டும் போய் ஒரு தட்டு நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கான்னு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர்கள் அப்ப என்ன பண்ணணும் என் சொந்த வந்த அத்தை மாமா மச்ச அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டு வேனோ பஸ் எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டாதானங்க பொண்ணு கொடுப்பாங்க பொண்ணும் கொடுப்பான் சொந்தக்காரன் போட்டு விட்டு வந்துருவான் நம்ம பைக்கில் பொண்ணு பார்த்த போனோம்னா அவன் காரில் போய் சொல்லிட்டு வந்துடுறானோ என் பங்காளி தான் கொடுத்துடாத அவன் நல்ல வண்ட குடிகார பையன் மொட்டை பையன் மெனக்கெட்டு கல்யாணத்துக்கு கெடுக்கிறதுக்குன்னு ஒரு குறுப்பு இருக்காங்க நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கு பொண்ணு வாக்க போய் சரி நல்லா செய்யறேன் நான் எல்லாம் பேசி முடிச்சுட்டான் என் பங்காளி போனவன் போய் அவனுக்கு சொத்து இருக்கு பனை இருக்கு சரி நகை இருக்கு எல்லாம் இருக்கு ராத்திரி ஆனா வீடு தங்க மாட்டான்ட்டு வந்துட்டேன் இவன் ஏதோ டிக்கால்ட் வேலை பாக்குறான்னு பொண்ணு இல்ல அவன் பட்டிமன்றம் பொண்ணு இருந்தாலும் பொண்ணு கொடுத்துருப்பாங்க ஆமா அப்புறம் சாதகக்காரன் என்னை பாடா படுத்திட்டான் சரி மூணு சாதகம் கொடுத்தேன் சேர நாலாவதா பார்த்தேன் பார்த்தேன் சாதகம் நம்மளை சரி ஒண்ண மாட்டான ஒன்னு நாளே சாதகக்காரன்ட்டு இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்

ஜூனியர் ஜூனியர் நிறுவர் அவர்களே சப் ஜூனியர் ஜூனியரா சூனியராடா ஜூனியர் நிறுவர் அவர்களே ஜூனியர் உங்களை விட நான் ஜூனியர் சரி உண்மையிலே பாருங்க உண்மையிலே எனக்கு திருமணமான புதுசுலங்க எங்க அத்தா என்னைய பொட்டுக்கடலை சட்னி வச்சு கொடுனாரு நான் கேட்டேன் ஸ்டிக்கர் பொட்டுல கலக்கட்டுமா குங்கும பொட்டுல கலக்கட்டுமான்னு கேட்டேன் நிறுவர் அவர்களே அவனுக்கு கலக்கிருக்குமே

பிரிவில்லை சொல்லுக்கு அர்த்தம் இல்லை தேடு பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு சொந்த பந்தங்கள் வரும் பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் சென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் Bir gün beni bekleyen biri var.

ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே சொத்து பத்து தான் முக்கியம்னு பேசினாங்கல்ல இப்போ நைட்டு பிறந்த குழந்தை அழுகுது நைட் ரெண்டு மணிக்கு குழந்தை அழுகும் பொழுது இவங்களுடைய சொத்து பத்திரம் பணத்தை தூக்கி அந்த குழந்தை முன்னாடி ஆட்டுனா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமாங்க நிப்பாட்டாது அந்த பெற்ற தாய் தன் குழந்தையை தூக்கி நெஞ்சோடு அணைக்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டு ஆனா உண்மையிலங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது

கூந்தலை கூந்தளை பொங்கலுக்கு வெள்ளி அடிக்கிற கட்டை பிரச்சனை மாதிரி உண்மையிலே தங்க குட்டினோட அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று யார்த்தான் டெய்லி காலையிலே ஏ முகத்திலேயே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன் அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பார்ப்பேன் இருட்டா இருக்கு நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறார் மனுஷு இதுக்கு பேரு விடியாம ஹலோ என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது எங்க சொந்த பந்தத்தினால எப்படி தெரியுமா நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்துல சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் சொந்த பண்ணா எப்படி தருமா குடுக்கும் பால் வண்ண பருவ மாதிரி கொடுப்பாங்க

அப்படிப்பட்ட தாய்மையை ஒத்துக்கொள்வதா நேர்மா ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட தாய்மையை எப்படி தருமா கொண்டாடணும் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம் ஆனால் வாங்க முடியுமா காட்டிலும் சொந்த பந்தமே சொந்த பந்தமே என்று சொல்லி நாம் மாண்டு போகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தான் நம்மளை தூக்கி சுமந்து செல்லுமே தவிர இவர்களுடைய பணம் காசு தூக்கி சுமக்காது என்று சொல்லி சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல சொந்த பந்தங்களோடு வாழ்வது தான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை படிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு இப்போ நான் தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும் அது முடிஞ்ச உடனே மஞ்சுநாதனுடைய மிகப்பெரிய படுகளம் இருக்கிறார் அது அதுக்குன்னே அவர் ஸ்பெஷலாக விரதம் இருந்து சாப்பிட்றதே இல்லை பல தூரம் விரதம் இருந்து கோயிலில் போய் கோயிலில் ஸ்டாண்டில் எல்லாம் போய் விரதத்திலே ஓடிக்கிட்டு இருக்கு அவருடைய பத்தியம் அவ்வளோ தூரம் வீட்டுக்கு கூட போக மாட்டார் லேடிஸ் வந்தால் கூட முன்னாடி நின்று பேச மாட்டார் அந்த அளவுக்கு பக்தியாக இருந்திருக்கார் இப்போ கேட்ட கேள்வி மஞ்சனானுக்கு நாங்கள் சுத்தானந்தா சாமிகள்னே ஒரு பேர் கொடுக்கலாம் சுத்தானந்தா சாமிகள் சுத்தானந்தா சாமிகள் கேட்ட கேள்வி குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கு தேவை சொத்து பத்தா சொந்த பத்தமா பணமாக பாசம் இவங்க என்ன சொல்கிறாங்க பொண்டாட்டியால் பாசமே இல்லைங்கிறாங்க அப்படி நம்ம முடிவு பண்ண முடியாது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கத்தூரில் ஒருத்தன்னே நல்ல பாம்பு கிடச்சிருச்சு கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க மாட்டான் தூக்கிட்டு போயிருந்துட்டாங்க நேற்று பார்க்கறேன் எப்படிடா விளைச்சா பிழைச்சா அப்படின்னா என் பொண்டாட்டி தான் சார் காப்பாற்றின பொண்டாட்டி டாக்டரா நர்ஸாடான்னு கேட்டேன் இல்லை சார் அவள் தான் காப்பாற்றின எப்படிடா காப்பாற்றின பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன் இந்த விஷம் அந்த விஷத்தை முடிஞ்சிருச்சு சார் உன் பொண்டாட்டி எங்கேடான்னு கேட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறான் என்னடா வேலை பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சரபலுக்கு வேலை பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார் நல்ல பாம்புனா மழை பாம்பு கடிக்காது முழுங்கும் மலை பாம்பு திருகுரிய கிடந்த என்ன பொண்டாட்டிங்கிற உறவு அவ்வளோ மோசமாக சந்தேக புத்தி சார் பொண்டாட்டினாலே எல்லா மச்சான் அவ பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சான்னு ஃபோன் பண்ணி கேட்பான் மச்சான் உங்கள் அக்கா வந்துடுச்சா பாசத்தில் கேட்கறது இல்லை பசு இல்லாமல் பாதியில் திரும்பினாலும் திரும்பிடுவாளுங்கன்னு பயத்தில் கேட்குறான் ஏன் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போகிறேன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போனான் போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா வரேன்னா அத்தாடி வர்றாள் வீட்டு கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பு வைப்போம் இப்போ வந்தவன் வீட்டை போகிறான்னு சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை நேர குச்சலுக்குள்ளே பிள்ளை போயிட்டு என் சட்டையை கட்டி பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை வயசு இல்ல சிகரெட்டு குடிச்சியா இல்லை பே வந்தானா இல்லை சிகரெட்டு குடிச்சியா குடிக்கல குடிச்சு எத்தனை மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது உச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு தான் இறங்கி போட்டு உதைக்கிறாயா என்ன பொறுப்பாக இருந்தால் என்ன பண்ணால் நான் அதுக்காக சிகரெட் குடிக்கிறேன் பாடிக்கிட்டேன் டெக்னிக்கை மாற்றிட்டேன் கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சு குடிக்க வேலையை நான் காட்டத்தான் செய்வேன் சந்தேகம் சார் என் டைம் சந்தேகம் ஒன்றும் இல்லை போன மாசம் ஒரு பட்டிமட்டை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டேன் முடிச்சிடுறேன் அவ்வளோதான் போய் காலிங் பல்ல அடித்த கதவை திறந்தேன் என் கிரக என் ஊட்டு முடியோ சட்டையில் ஒட்டியிருந்திருக்கேன் எடுத்துட்டு டேபிள்ல வச்சு விட்டு பார்க்குறான் சுருக்குதா சுருக்கலையா சுருட்டு முடிக்கறியா நீட்டு முடிக்கறியா செக் பண்ணி விட்டாவும் எவ்வளவு உரைச்சிக்கிட்டு வந்தேன் தெரியாம பட்டு மறுவாரம் பட்டிமன்றம் முடிஞ்சு போனேன் சட்டையெல்லாம் பார்த்து ஒரு முடியும் நம்பி வீட்டுக்கு போயிட்டேன் வேட்டியில் ஒரு வெள்ளை முடியத்துக்கு எடுத்துட்டாங்க யாரா வெள்ளை முடி டையடிக்க கூட வக்கல் அதை அவருடைய ஏண்டியை சேர்த்து சுற்றிட்டு இருக்கேன் எவட்டும் முடி வந்து விழுந்துருக்கு சந்தேகம் எனி டைம் சந்தேகம் ஆனால் பணம் அப்படி இல்லை பணம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தை பாருங்கள் முதல் எழுத்து நீ கடைசி எழுத்து தீ நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும் வருமானங்கிற வார்த்தை எடுத்து பாருங்கள் அந்த வருமானம் என்ற வார்த்தையில் கடைசியாக மானம் என்ற வார்த்தை இருக்கிறது ஒருவன் மானத்தோடு வாழ வேண்டும் என்றால் வருமானம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் மானத்தோடு வாழ முடியும் பணம் அவ்வளவு தேவை உலக பணக்கார நாடுகள் சொல்றோம் உலக பணக்காரர் வரிசை சொல்றோம் எங்கேயாவது உலக பாசக்காரன் ஆடுன்னு சொல்லியிருக்கானா உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா ஒன்றும் இல்லை சார் இப்போ இந்த இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் ஒரு ஏழையான ஒரு ஆள் வர்றான் பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தன் வர்றான் இப்போ ஒருத்தருடைய அஞ்சு பவுன் செயின் தொலைஞ்சு போயிருக்கும் இந்த சமூகம் யாரை சார் சந்தேகப்படும் ஏழையை சந்தேகப்படுமா பணக்காரனை சந்தேகப்படுமா ஏழையைத்தான் இந்த உலகம் சந்தேகப்படும் பணம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது எல்லா ஆம்பளைகளுக்கும் இந்த இடத்துல சட்டை இருக்கு பாக்கெட்டு இதுக்கு பின்னாடி இதயம் இருக்குது இந்த பாக்கெட்டு கனமாக பணத்தோடு இருந்துச்சு வச்சுக்கோங்க உள்ளே இருக்கக்கூடிய மனசு லேசாக இருக்கும் இதே பாக்கெட்டு பணம் இல்லாமல் லேசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உள்ளே இருக்கக்கூடிய மனசு கனமாக இருக்கும் சார் பணம் தான் சார் தீர்மானிக்கிறது இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன் நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டில் போய் என் பிள்ளையை கூப்பிட்டு வச்சு ஒடியாடா உடியாடான்னு முத்தம் கொடுத்தா அது என்ன முத்தத்தை கேட்க கேட்கும் இருக்காது இவங்க கொடுக்குற தொலைகையில் இவங்க கொடுக்குற பணத்தில் ஒரு ஸ்வீட் காரம் வாங்கிட்டு போனோன்னா ஒடியாந்து ஸ்வீட்டை பிள்ளைக்கிட்ட கொடுத்தோன்னே சாக்லேட் கொடுத்தோன்னே அப்பா எங்கள் அப்பா அப்படி சொல்லணும் இவங்க கொடுக்குற சே பணத்தில் என் பொண்டாட்டிக்கு ஒரு சேலை எடுத்துக்கிட்டு போனா அவடியாக்க முடியாக்க சேலையை பார்த்தோன்னே சூப்பர் அப்படிப்பா அப்படி நினைக்கிறிய இந்த கலர் தான் கிடைச்சா தூக்கி போட்டு போவோம் வாழ்க்கை வளர்ச்சிக்கள் ஒன்றும் இல்ல சார் இந்த இருக்கு ஐம்பது ரூபா வேணுமா இந்த ரெண்டு வேணும் சொல்லு வேணுமா வேணுமா இந்த ஐயோ போய் பணம் அவ்வளோ தூரம் மதிப்பு இருக்குது பணம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும் ஆனால் உறவு அப்படி இல்லை கொஞ்சம் சிக்கல்தான் மாறிடும் அப்போ உண்மையிலே குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்தே என்று நான் தீர்ப்பளிக்க முடியாது உட்காரே உட்காரி அப்போ இந்த பக்கம் என்னன்னு பார்க்க ரெண்டு பேரும் உறவை பற்றி பேசியிருக்காங்களே ஒன்றும் இல்லை இப்போ பட்டிமட்ட முடியும் நான் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போவேன் காலிங் பிள்ளை அடிப்பேன் என் மனைவி கதவு துறப்பா வாங்க மகாராஜா இருக்க ஒரு பட்டிமன்றம் சென்றீர்கள் எப்படி இருந்ததுன்னா கேப்பா போய் படுத்தேனா இப்ப ஊர் ஊரு ஊர் ஊறி சுற்றி போய் படுறாமா இதே முகம் கொஞ்சம் கவலையாக இருந்து ஏன் ஒரு மதியாக இருக்கிறீங்கப்பா என்னென்னு தெரியலமா என்னால் சரியாக பேச முடியலமா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாக நாளைக்கே பட்டிமன்றம் இருப்பான் வாழ்க்கையில் நான் தோற்று புகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு சொந்தம் சொல்ல முடியாது இப்போ தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் நஷ்டமாயிருது வீட்டில் போய் தனி மரம் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தினோம் வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி சாப்பிட்டோம் வருவானா யாரும் வரமாட்டான் நம்ம குடும்பம் மட்டும்தான் நம்மளோடு சேர்ந்து தாங்கி நிற்கும் இல்லை நண்பர்களே என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன் எங்கள் அப்பா என் தந்தை எண்பத்தேழு வயதில் இறந்து போனார் எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர் எங்கள் அக்கா நாளைக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்து படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தவர் என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நல்லா வாழ்ந்தவர் எண்பத்தேழு வயதில் இறந்து போனார் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த பொருளையும் எடுக்கலை சார் அப்படியே வச்சிருந்தேன் எனக்கு ஒரு மனது கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூமில் போய் உட்காருவேன் எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும் சார் ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் தந்தையினுடைய உறவு என்னன்னு ஒரு தாயை தான் தெரியும் தாயினுடைய உறவு என்ன நம்ம வேண்டாம் யா நம்ம நாங்கள் நிறைய மனைவியை கேள்வி பண்ணோம் கிண்டல் பண்ணும் உனக்கு தெரிஞ்சுக்க சார் மனைவிங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்கத்தோம் அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோ எங்கே சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்கிட்டோம் மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டில் பாய் மனைவி இல்லைன்னா திண்ணையில் தான் பாய் ஒரு மனைவியினுடைய அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா வயதான காலத்தில் தன் மனைவியை விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே அந்த தகப்பனை பாருங்கள் பணியினுடைய அருமை என்னவென்பது தெரியும் நண்பர்களே பணம் என்பது வாழ்வதற்கு தேவைதான் ஆனால் மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் நடத்துவதற்கு பணத்தை விட சொந்த பந்தங்களே தேவை என தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம் படுகலத்திற்காக விடுபெற்று ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள் கடைசி வரை உங்களுக்கு அவர்கள் தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன்